இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் தாங்க புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி சுற்றுப்பகுதியில் உள்ள மேலச்சோர்விப்பட்டி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகளையும் கடந்து இன்னும் கம்பீரமாக இருக்கக்கூடிய வீடுகள் தாங்க. பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தில் இந்த வீடு கட்டியிருக்கு. அதாவது சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. நூற்றி நான்கு வருடங்கள் கழிந்தும் இன்னும் கம்பீரமாக நிற்கிதுங்க இந்த மாதிரி வீடுகள் வந்து. அதாவது சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடுகள் இன்னும் ஓரளவு பராமரித்து இன்னும் கொண்டு வந்துட்டு தாங்க இருக்காங்க. வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதிக அளவில் வீடுகள் வந்து பார்க்கலாம். அந்த ஒவ்வொரு வீடுகளும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்ட கோட்டைகளாக தாங்க இருக்கும். சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்காதுங்க, பிரம்மாண்ட வீடுகளாக தான் இருக்கும். இன்றளவிலும் பராமரிச்சுட்டு தாங்க வராங்க. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு மிக பெரிய வீடுங்க. இங்கே வந்து நீளம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீளம் இருக்குது. வாங்க நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.